நீங்கள் இந்த வாழ்க்கையில் பண்ணின நல்ல காரியத்துக்கும் புண்ணிய காரியத்துக்கும், அதனால் உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, சுக்கிரன் இந்த உடம்பு என்னெல்லாம் அனுபவிக்க போகிறதுங்கிறத ராசி பலனாக சொல்கிறோம்.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பலதரப்பட்ட காணொலிகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் தை அமாவாசையின் சிறப்புகளை பத்தி நமக்காக சொல்ல வந்திருக்காங்க வேத ஜோதிடர் மற்றும் சாஸ்திராச்சாரியா ஜோதிட ரத்னா திரு Prakash Narasimman அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஆஹ் பொதுவா இந்த பெயர்ச்சிகள் அப்படின்னாலே இந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதுக்கு தான் வந்து மக்கள் கிட்ட முக்கியத்துவம் நிறைய இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியை வந்து பெருசா அந்த அளவுல அவங்க பாக்குறது இல்லை. இதனுடைய காரணம் என்ன? அதே மாதிரி இந்த sukra peyarchi எப்ப நடக்க இருக்கு?
ஓகே, பொதுவாக பண்ண ஒம்பது கிரகங்கள், நவ கிரகங்கள் இருக்குது, பன்னெண்டு ராசி இருக்குது. இதில் வந்து நவ கிரகங்களை கா நவ கிரகங்கள்லேயும் முக்கியமானதை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டால், பெரிய கிரகம் சனி கிரகம், குரு கிரகம், குரு பகவான் பெருசாக இருக்கார், அதுக்கப்புறம் வந்து ராகு கேது பெயர்ச்சி நமக்கு இம்பேக்டை கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் சனி கொடுக்காத விஷயத்தையும் குரு கொடுக்காத விஷயத்தையும் வாரி வழங்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரன் வாழ்க்கையில் நல்ல பலனை கொடுக்கணும் அப்படின்னா அவர் நல்ல இடத்துல இருந்துட்டு, உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துட்டாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கடல் தாண்டின மாதிரி.
ம்
இந்த மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வந்து குருவும் சனியும் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். ஆனால் குருவும் சனியும் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த, அதுவும் குறிப்பாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு முந்தின ஒரு இருபது வருஷமோ பதினஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ நீங்கள் இந்த வாழ்க்கையில் பண்ணின நல்ல காரியத்துக்கும் புண்ணிய காரியத்துக்கும் சேர்த்து பலன் உடனே கொடுத்துருவார். குரு பகவானும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஆனால் சுக்கிரன் வந்து முன் ஜென்மத்தில் பண்ணின பாவ வினைகளையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய நபர். ஒரு மனுஷனுக்கு வந்து ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த நபருக்கு வந்து எந்த விதத்துலையும் சுகங்கள் குறையாது. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, ஆனால் எல்லா அவங்களுக்கு வேண்டிய வேண்டிய வசதி வாய்ப்புகள் கிடைச்சுட்டே இருக்கும், பண வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு சனி குரு ராகு கேதுவை காட்டிலும் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல பலன்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து திருமணம் நடக்கணும்னா சுக்கிரன் நம்ம குரு பலம்னு நினைக்கிறோம், ஆனால் குரு பலம் மட்டும் கிடையாது. சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா திருமணம் நடக்கிறது தாமதமாகும், இல்லை நடக்காமையே கூட போகலாம். அதனால தான் சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதனுடைய தாத்பரியம் என்னன்னு தெரியாததுனால அந்த காலத்துலலாம் நான் சொல்கிறது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது நான் பிராமின் பிராமின் அந்த கான்செப்டே கிடையாது. ஈவன் நான் பிராமின் வீட்டில் கூட அவங்களுக்கு இந்த பஞ்சாங்கம் படிக்க தெரியும், அவர்களுக்கும் இந்த sukra peyarchi தெரிஞ்சுட்டு இருந்தது. இப்போ நம்ம லாஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸாக due to various political reasons நமக்கு வந்து இந்த பஞ்சாங்கத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் போயிடுத்து. பிராமணால் வீட்லேயே அதை ஃபாலோ பண்ணுறது நிறைய பேர் விட்டுட்டா. இப்போவும் சில வீட்டில் எங்களை மாதிரி ஆட்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களுக்கு பணம் வருமா வராதா, அடுத்த ஒரு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வரக்கூடிய sukra peyarchi எப்போ அப்படின்னு கேட்டேன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. என்ன எங்கேருந்து அப்படின்னு கேட்டேன்னா மகரத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு.
மகர ராசிக்கு போறோம்.
தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கிற ஒன்பதாம் பார்வையில் அங்கேருந்து மகர ராசிக்கு போகிறாரு. அந்த இடத்துல ஏற்கனவே வந்து செவ்வாய் உச்ச பலத்தோடு இருக்கார். அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு இந்த சுக்கிரனுக்கு சாதகமாக சப்போர்ட்டாக இருப்பாராங்கிறது தெரியும். ஏன்னா அடுத்தடுத்த வீடு சுக்கிரனும் செவ்வாயும் அடுத்தடுத்த வீடு.
ம்.
அதனால் உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, சுக்கிரன் அந்த செவ்வாய் இது ரெண்டும் கம்பைனாக தான் வரும், லிங்க் இருக்குது.
ஓகே. ஆமாம்.
அது வந்து சுக்கிரன் வந்து தன்னுடைய உச்சஸ்தானத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு, அதாவது மீனராசி நோக்கி. ஆனால் மகரத்தில் செவ்வாய் ஆல்ரெடி உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் வந்து sukra peyarchi உங்களுக்கு வாழ்க்கையில் வளத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத வச்சு சொல்லலாம்.
ம்.
அந்த sukra peyarchi எங்கெல்லாம் இருந்தால் நல்லது, அந்த சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் எங்கே இருந்தால் நல்லது, கோச்சாரத்தில் அதாவது டெய்லி இன்னேத்து இருக்கிறதுல உங்கள் ராசியிலேருந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னா எந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன்.
ம். கோச்சாரம் நல்லது. ம்.
உங்கள் ஜாதகத்தை
சார், அதற்கு முன்னாடி இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய பெயர்ச்சி இது?
இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிப்ரவரி பதினொன்றுலேருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் it is less than a month.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே, இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு நாளுக்குள்ளார மாறிட்டே இருப்பார்,
ஸோ இருபத்தி நாலு நாளைக்கு ஒரு வாட்டி அவர் ஒவ்வொரு கட்டமாக வந்து மாறிட்டே இருக்கும்.
மாறிட்டே இருப்பார்.
அதுதான் sukra peyarchi.
ஆமாம்.
சரி.
ஸோ வந்து இப்போ வந்து பிப்ரவரி பதினொன்றுலேருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மகர ராசியில் இருக்க போகிறாரு, உச்ச செவ்வாயோட. செவ்வாய் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும். அதனால் செவ்வாய் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அவருக்கு நாற்பது நாள், நாற்பத்தஞ்சு, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள். இவர் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இவருக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் தான். இதை விட இன்னும் க்ளோஸாக இருக்கிறது சூரியனுக்கு புதன், அவருக்கு இன்னும் இருபது நாளுக்குள்ளே தான், பதினெட்டுலேருந்து இருபது நாள் தான்.
ம். ம்.
இப்போ இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு இந்த இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கே இருக்கக்கூடாதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாத இடங்கள் ஆறு ஏழு பத்து. உங்கள் ராசியிலேருந்து ஆறாவது இடம் உங்கள் ராசி,
ராசிலேருந்தா லக்னத்திலேருந்தா?
ரெண்டுமே கணக்கில் எடுக்கணும்.
ஓகே.
ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தையும் பார்க்கணும். ரா நான் பலன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் லக்னத்துக்கு முதல்ல பலன் சொல்லுவேன், அதுக்கப்புறமா தான் ராசிக்கே பலன் சொல்லுவேன்.
ராசிக்கு. ம்.
ஏன் அப்படின்னு சொன்னால் லக்னம் அங்கே அப்படிங்கிறது வந்து உங்களுடைய உயிர். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் பேர் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ என் பேர் பிரகாஷ் அப்படின்னா என்னுடைய பிரகாஷோட உடம்பு தான் நம்ம இதை சொல்லுவோம். அப்போ பிரகாஷங்கிறது யாருன்னா ஆத்மா, என்னோட உயிர். என்னோட உயிர் போன ஜென்மத்திலே நீங்கள் வரும்பொழுது போன ஜென்மத்தில் நான் பண்ணின பாவ புண்ணியங்களை கொண்டு வந்து இந்த உடம்புகிட்ட சேர்த்துட்டு இந்த உடம்பு என்னெல்லாம் அனுபவிக்க போகிறதுங்கிறத ராசி பலனாக சொல்கிறோம். அந்த ராசி பலன் எப்போ அனுபவிக்குங்கிறத, உங்கள் வாழ்க்கையில் எப்போ அனுபவிக்குங்கிற சொல்லக்கூடிய அட்டவணை தான் வந்து தசாபுக்தி. ஸோ இது மூணையும் லிங்க் பண்ணி சொல்லணும். அதை இது இது எல்லாரும் இப்போ எப்படி இப்போ நினச்சிக்கிறாங்க, ராசி பலன் பார்த்தா போதும், எனக்கு விருச்சிக ராசிக்கு பலன் சொல்லுங்கள்.
ம்
விருச்சிக ராசிக்கு பலன் சொல்ல முடியாது. விருச்சிக ராசியாக இருந்தாலும் என்ன லக்னம்னு பார்க்கணும். அந்த லக்னமாகட்டும் ராசியாகட்டும் கோச்சாரத்தில் ஆறு ஏழு பத்து இந்த மூணு இடத்துல சுக்கிரன் இருந்தால் கெடுபலன்களை தருவார். ஆறாம் இடத்துல இருந்தால் தேவையில்லாத அபவாத பெயர், அபவாத பெயர்னா செய்யாத தப்புக்கு குற்றச்சாட்டு.
ம்
ஏழாம் இடம்னா ரிலேஷன்ஷிப்பில் ஸ்பாயில் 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 ஆகும். அதாவது அண்ணன் தம்பி உறவுலேயே பிரச்சனை வரும். நம்ம வந்து உடனே ஏழாம் இடம்னா கலத்திரஸ்தானம்னா கணவன் மனைவி உறவுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இப்போ நானும் நீங்களும் ஃப்ரெண்டாக இருக்கோம், நானும் வந்து கேமராமேனும் ஃப்ரெண்டாக இருக்கோம்னா இதுவும் கலத்திரம் சம்மந்தப்பட்டது தான். It is it doesn't mean that only marriage is fixed based on the seventh house, including நட்பும் அந்த ஏழாம் இடத்தை வச்சு தான். நீங்கள் யார் கூடலாம் பழகுறீங்கிறது அந்த ஏழாம் இடத்தை வச்சு தான். அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் பாதிப்புகளை ஏற்படுத்துவார். அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருந்தார்னா, சுக்கிரன் இருந்தார்னா வேலை இழப்பை ஏற்படுத்துவார். இந்த மூணு இடத்துல இருக்கக்கூடாத இடங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த இடத்துல இருந்தால் நிரந்தரமான வேலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் இருக்க வேண்டிய இடங்கள், அதாவது உங்களுக்கு இந்தந்த இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னா ஒன்றாம் இடம் ராசி, இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த இடத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம்.
இதுல வந்து நல்லா இருக்கும். ம்
நாலாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருந்தால் தேவையில்லாத தொடர்புகள் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்காருன்னா ரகசிய தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து மற்ற கிரகங்கள் பார்வை இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. பார்வை இல்லாமல் சுக்கிரன் மட்டும் பன்னெண்டுல இருந்தாருன்னா
அதாவது தனிச்சு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் நீங்க சொல்லக்கூடிய பலன்.
இருக்கக்கூடாது. ஆமாம்.
ம்
ஸோ இதுதான் வந்து sukra peyarchi இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இந்த பலன்கள் பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்துக்கும் இதை பார்க்கணும், லக்னத்துக்கும் இதை பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி மற்ற கிரகங்களின் பலன்களை கொண்டு உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா இந்த சுக்கிரன்றது ஒருவருடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமா, ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர திசையில வந்து நிறைய சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சுக்கிர திசையில இழந்தவங்களும் இருக்காங்க நிறைய பேரு.
கண்டிப்பாக எல்லாருக்குமே சுக்கிர தசை நல்லது பண்ணாது.
கண்டிப்பா.
சில லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் சுக்கிரன் நல்லது பண்ணும்.
ம்
சில லக்னக்காரங்களுக்கு இல்லை, சுக்கிர தசை வந்து நடு ரோட்டில் நிற்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
ம்
குறிப்பாக கடக லக்னக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்களுக்கெல்லாம் கடக லக்னம் இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து துலா சுக்கிர தசை வந்து கெடுபலன்களைத்தான் தரும். நைன்டி பர்சன்ட் கெடுபலனை தரும். பத்து பர்சன்ட் தான் கூட இருக்கிறவங்களுடைய மனைவி, மக்கள், அப்பா, அம்மா இவங்களுடைய பலன்களை பொறுத்து இவங்க ஓரளவுக்கு நடு ரோட்டில் இல்லாமல் வீட்டு வாசலில் தென்னையில் உக்காரலாம்.
ஓகே, ஸோ நிச்சயமா இந்த சுக்கிரனுடைய அந்த கிரகத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, ஒரு ஜாதகத்துல எங்க இருந்தா நல்லது, எங்க இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்கீங்க. இந்த பதிவும் வந்து நேயர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள பதிவாக தான் இருந்தது.
கண்டிப்பாக
அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.